Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ கான்டாக்டில் இருக்கோம். ஆனால் எப்போ அந்த நோ கான்டாக்டை வந்து பிரேக் பண்ணிவிட்டு நமக்கான பர்சன் கிட்ட நம்மளே போய் பேசலாம். நிறைய பர்த்டே வருது, இல்லை சில விஷயம் முக்கியமாக நான் பேசியே ஆகணும் அப்படிங்கிற டைம்லாம் நான் பேசலாமா, எந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் நான் பேசலாம் அப்படிங்கிற கொஷின் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை பற்றியும் நீங்கள் என்ன மாதிரி இருந்தால் உங்களுக்கான பர்சனை வந்து ஈஸியாக அடைய முடியுங்கிற பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமானதாக இருக்கணும் அப்படின்னா கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பு, பேசிக்கிறோம் இல்லையா, அந்த விஷயம் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ பேசுறதுல தான் வந்து இங்கே எல்லாமே இருக்குது. கரெக்டான நேரத்தில் பேசணும், சண்டை வரும்போது வந்து அதை அவாய்ட் பண்ண தெரியணும். அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல வந்து நம்ம வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை வச்சுட்டு அந்த பவுண்டரியை வந்து அவங்க உடைக்கிறாங்கும் போது தள்ளி வரணும் அப்படிங்கிற எல்லா நாலேஜும் இருந்துருச்சு அப்படின்னாலே இங்கே உறவுகளை வந்து நம்ம சுமூகமாக கொண்டு போக முடியும். இது வந்து காதல் உறவுக்கு மட்டும் கிடையாது, கல்யாணம் ஆனதுக்கும் அப்புறமும் அப்படிதான். பெற்றோர்கள் வந்து குழந்தைகிட்ட இருக்கிற உறவை காப்பாற்றிக்கிறதும் அப்படிதான், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார உறவுகளை காப்பாற்றிக்கிறதும் அதே தான். இங்கே மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக இருந்துருச்சுன்னு வைங்களேன், எல்லா விஷயத்தையும் நம்மளால் ஈஸியாக அடைய முடியும். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட லவ்வருக்கு என்ன தேவை, அதாவது நம்மளோட பார்ட்னருக்கு நம்ம கிட்ட இருந்து என்ன தேவைங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேர்த்த பற்றியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னாலே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெண்கள் வந்து ஒரு கஷ்டமான நேரத்தில் தனக்கான துணை வந்து நம்மளோட இருக்கணும், நமக்கான ஒரு அற்புதமான அரவணைப்பை கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. இதே ஆண்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க தனியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா என்னாலேயே எல்லாமே முடியும், நானே இதை தாண்டி வந்து அதில் சக்ஸஸ் அடையணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் போய் பெண்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன். ஏன்னா பெண்களுக்கு தெரியும் இல்லையா கஷ்டமான நேரத்தில் என்ன வேணும் அப்படிங்கிறது. அதை அவங்க நினச்சிட்டு நம்மளோட துணைக்கு வந்து இது தேவை அப்படின்னு நினச்சி அவங்க போய் அட்வைஸ் பண்ணும்போது அந்த துணைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னால் முடியலையா, அப்போ என்னால் முடியாதுன்னு இவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை அங்கே கொடுக்கும். அதை தான் நான் ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இங்கே நிறையா பேத்துக்கு பெண்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களோட குணங்கள் இருக்குது, ஆண்களுக்கு வந்து பெண்களோட குணங்கள் இருக்கிறதுனால தான் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அங்கே வருது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ரீசனை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதை மாற்றிக்கணும்னு நினச்சி ரெண்டு பேருமே மியூச்சுவலாக எஃபர்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இல்லை இங்கே ஒருத்தவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் இன்னொருத்தவங்க வேணும்னு நினைக்கும் போது தான் அங்கே பெயின் அதிகமாகுது. அந்த டைமில் தான் நோ கான்டாக்ட் வந்து ரொம்ப முக்கியமாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளோட ப்ரெசன்ஸோட வேல்யூ தெரியாதப்போ நம்மளோட ஆப்சன்ஸ் தான் நம்மளோட வேல்யூவை புரிய வைக்கும்.
இப்போ வந்து நீங்கள் ஒருத்தவங்களை கேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு அதோட வேல்யூவே தெரியல அப்படின்னா எப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல இல்லைங்கிற ஒரு தோற்றம் உருவாகுதோ, நம்மளையும் கேர் பண்ணுறக்கு ஒருத்தவங்க இருந்தாங்களே இப்போ இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அங்கே வரும். அதுக்காக தான் நோ கான்டாக்ட்னு ஒரு விஷயம் இருக்கவே சொல்கிறோம். இதில் நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, அங்கே உங்களுக்கு பர்த்டே வருது, நான் விஷ் பண்ணல அப்படின்னா அவங்க நான் மறந்துட்டேன்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய பர்த்டே வந்து அவங்களுக்காக சர்ப்ரைசஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய கிஃப்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. அதோட வேல்யூ எல்லாம் புரியாததுனால தானே இப்போ நோ கான்டாக்ட்னு ஒரு விஷயத்துக்கே வந்திருக்கும். அப்போ நீங்கள் விஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களோட வேல்யூ அவங்களுக்கு புரியும். ஸோ அந்த டேவை நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, நீங்களும் அவங்களும் ஒன்றா தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன சர்ப்ரைசஸ் பண்ணுவீங்க, அவங்களுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கிறத நீங்கள் தனியாக இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு பர்த்டே வருது, இல்லை நெக்ஸ்ட் அக்கேஷன் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பிரபஞ்சமே உருவாக்கி கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இங்கே முக்கியமான விஷயம், நம்மளோட மைண்ட் வந்து ஹீல் ஆகணும், நம்மளோட வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் நோ கான்டாக்ட்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மறந்துட்டீங்க அவங்க நினச்சாலுமே நமக்கு எங்கள் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு தெரியல, இன்னும் ரியலைஸ் பண்ணலங்கிறதுனால தான் நம்ம பேசாமல் இருக்கோம். ஸோ அந்த டைமில் நீங்கள் நோ கான்டாக்டை பிரேக் பண்ணிட்டு போய் நீங்கள் பேசக்கூடாது. அண்ட் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ரொம்ப முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் பேசணும். என்ன சொல்ல வந்திருக்கீங்களோ அதை மட்டும்தான் சொல்லணும். அதை சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கணும். நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது எத்தனை நாளில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளாவது நீங்கள் இருந்தீங்கன்னா தான் உங்கள் மைண்டு ஃபஸ்ட்டு பழக்கமாகும். ஏன்னா இங்கே நிறைய பேர் சொல்கிற வார்த்தை அவங்க இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு, அது வந்து தப்பான ஒரு நெகட்டிவான வார்த்தை. உண்மையாக சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது யூனிவர்ஸ்க்கு எப்படி போகும் அப்படின்னா, இவங்க இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, இவங்க இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை அப்படின்னா அவங்க இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், யூனிவர்ஸ்க்கு என்ன மாதிரி புரிய வைக்கணும், நான் அவங்களோட சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிற வார்த்தைகளை தான் நீங்கள் சொல்லணும், அந்த உணர்வுகளை தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலுமே அவங்க உங்கள் கூட இருக்காங்க, நீங்களும் அவங்களும் சேர்ந்துட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணிவிட்டு உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது, உங்களை நீங்களே உயர்த்திக்கும் போது, உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கும் போதே பாசிட்டிவான எனர்ஜி போகிறதுனால உங்களுக்கான பர்சனை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். 1 மந்த்துக்கு அப்புறம் நம்மளா போய் பேசலாமா அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க என்ன பேசினாலும் நீங்கள் ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணுவீங்களா, கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்களான்னு யோசிங்க. அப்படி நீங்கள் வந்து எல்லா சுச்சுவேஷனையும் நான் கூலாக ஹேண்டில் பண்ணிடுவேன், அவர் என்ன பேசினாலும் அது என்னை அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் பேசலாம். இல்லை அவங்க மறுபடியும் அதே மாதிரியே ட்ரீட் பண்ணாங்கன்னா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் ஹீல் ஆகணும், நோ கான்டாக்டில் இருக்கணும். இல்லை முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30 நாள் அவங்க தேடி வரல அப்படின்னா இன்னும் அவங்களா தேடி வர்ற வரைக்கும் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களை உயர்த்திட்டு உங்களோட எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களாக போய் அவங்கக்கிட்ட பேசலாம். இல்லை அவங்க வந்து ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் நோ கான்டாக்ட்லேயே இருந்துட்டு நீங்கள் அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா இங்கே அட்ராக்ஷன் பவர் தான் அதிகம். நீங்கள் எத்தனை வருஷம் நோ கான்டாக்டில் இருந்தாலும் உங்களோட பவர் இன்க்ரீஸ் ஆச்சு, உங்களோட எமோஷன்ஸோட பவரை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். இங்கே மெயினான விஷயம் என்னன்னா எல்லாமே நம்மளோட எனர்ஜியில் இருக்குதுங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த விஷயங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சன், அவங்களுக்கு வந்து தேர்ட் பர்சன்ஸ் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. தேர்ட் பர்சன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் தான் அங்கே முடிவு பண்ணணும். அந்த தேர்ட் பர்சனை மீறி உங்களோட எனர்ஜி அதிகப்படுத்தி நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். ஏன்னா சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நான் வேண்டான்னு ஒருத்தவங்க முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எனக்கு அவங்க தேவையில்லைன்னு செல்ஃப் ரெஸ்பெக்டோட முடிவு எடுப்பாங்க. அது ஒரு ரகம். இல்லை அவங்க தேர்ட் பர்சனே வந்தாலும் அவங்க புரிஞ்சுட்டு மறுபடியும் வந்தால் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் வந்து வெளிப்படையாக காட்டக்கூடாது. அவங்க ரியலைஸ் பண்ணி உங்ககிட்ட வரும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் அப்படி என்னன்னா, அந்த பர்சன் வந்து தேர்ட் பர்சன் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பர்சன் கூட உங்களை எந்த விதத்துலையும் நீங்கள் கம்பேரே பண்ணிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் வேற, அவங்க வேற. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களோட பிளேஸ்ன்னு ஒன்று உங்கள் பார்ட்னரோட மனசில் இருக்கும் இல்லையா, அந்த இடத்த வந்து யாருனாலையும் நிரப்ப முடியாது. இப்போ தேர்ட் பர்சன் ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க, நீங்கள் இங்கே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஞாபகம் தான் உங்களோட பார்ட்னருக்கு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா கையில் இருக்கிறத விட இல்லாததோட நினப்பு தான் நமக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ரியாலிட்டிலையும் அதுதான். அவங்க என்ன வேணால் பண்ணட்டும், என்ன வேணால் பேசட்டும், எங்கே வேணால் ஊர் சுற்றட்டும், ஆனால் கடைசியில் வந்து நைட்டு தூங்கும்போது உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம லைஃப்பில் இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்களே, இப்போ இல்லையே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் வந்து வேற யாரு கூடயாவது பேச்சப் ஆயிட்டீங்களாங்கிறதையும் அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து என்னன்னா, தேர்ட் பர்சன் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மோஸ்ட்லி நீங்கள் போய் பேசாதீங்க. அப்போ தான் உங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வேண்டாங்கிற மாதிரி உணர்வுகளை காமிச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு ரிஜெக்ஷன் ஃபீல் வரும், அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா யாருமே ரிஜெக்ட் பண்ணுறது வந்து யாருமே விரும்ப மாட்டோம்ல. இப்போ அவங்கள நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கிற ஃபீல்னால தான் நம்ம இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக? அதே ஃபீல் அவங்களுக்கு வரும்போது அவங்க நம்மளை தேடி வருவாங்க. அது எல்லாமே கொண்டு வர பவர் யாருக்குள்ள இருக்குன்னா நமக்குள்ளதான் இருக்கு. ஸோ தேர்ட் பர்சன்ஸ் ஒரு வேளை இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுனாலே நீங்கள் அங்கே பேசக்கூடாது. அவங்களோட பர்சனாக வந்து பேசுகிற வரைக்கும் நீங்கள் பேசக்கூடாது. இங்கே நிறைய பேர் என்னென்னா, நான் பேசாமல் விட்டுட்டா அவங்க என்னை மறந்துட்டு போயிடுவாங்களோன்னு பயமாக இருக்குதுங்கிறது தான் எல்லாருமே யூஸ் பண்ணுற வேர்டு. ஆனால் அப்படி கிடையாது. எனர்ஜி தான் இங்கே ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைக்கு காரணமே அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ பிரச்சனைக்கு காரணம் என்னங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி பாசிட்டிவாக பேசுகிற அளவுக்கு உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப காயம்பட்ட மனசுலேருந்து பாசிட்டிவான வார்த்தைகள் வராது, ஃபஸ்ட்டு கஷ்டமான வார்த்தைகள் தான் வரும். ஆனால் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களால் பாசிட்டிவாக பேச முடியும். அப்படி உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் பாசிட்டிவாக பேசி அட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும், உங்களுக்கான பர்சனையும் நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் வந்து எல்லாருமே ஒரு 5 நிமிஷமாவது டெய்லியுமே பண்ணுற மாதிரி பாருங்கள். இல்லை அப்படின்னா அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் தான் மெயினாக உங்களோட மைண்டை வந்து உடனடியாக சேஞ்ச் பண்ணக்கூடிய விஷயம். அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா ஒரு நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டான 10 பாசிட்டிவான வார்த்தைகள் நீங்கள் பேசணும். எப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்து உங்களை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற ஃபீல் வருதுன்னா, இல்லை என்னோட பார்ட்னர் 100% எங்கிட்ட கமிட்மெண்ட்டோட இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோங்கிறத ஒரு 10 முறையாவது சொல்லுங்க. உங்கள் மைண்டை வந்து அதை நம்புற வரைக்கும். இப்படி உங்களோட மைண்டை நீங்கள் நம்ப வச்சுட்டே வரும்போது அதுக்கான வாய்ப்புகள் அங்கே உருவாகும். உங்களோட மைண்டே உங்களுக்கான வாய்ப்புகளை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். உங்களோட லைஃப் இது.
உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிச்சயமாக பிரபஞ்சம் அதை கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். Thank you, thank you, thank you friends. Thank you universe.